ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 16/7/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சுத்தமான மற்றும் ஆத்மீக பலமுள்ள ஆத்மாதான் ஆகர்ஷண மூர்த்தியாக இருக்கிறார். சுத்தமான மற்றும் ஆத்மீக பலமுள்ள ஆத்மாதான் ஆகர்ஷண மூர்த்தியாக இருக்கிறார். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை இந்த டிராமாக்குள்ள, அதாவது வாழ்க்கை நாடகத்துக்குள்ள உயர்ந்த கதாநாயக நடிகன் மற்றும் முக்கிய நடிகன் என்று நினைக்கிறீங்களா? முக்கிய நடிகரின் பக்கம் அனைவரினுடைய கவனம் செல்லும். அப்படி ஒவ்வொரு வினாடியின் காரியத்திலும் தன்னை முக்கிய நடிகர் அப்படின்னு புரிஞ்சு செய்கிறீங்களா? யார் பிரபலமான நடிகராக இருப்பாரோ அவரில் மூன்று முக்கிய விஷயங்கள் இருக்கும். அது அது ஒன்றோ அவர் ஆக்டிவாக இருப்பாங்க, அதாவது சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இரண்டாவது அக்யூரேட்டாக இருப்பாங்க, அதாவது சரியாக இருப்பாங்க. மூன்றாவது அட்ராக்டிவாக இருப்பாங்க, அதாவது கவருபவராக இருப்பாங்க. இந்த மூன்று விஷயங்களும் பிரபலமான நடிகரிடம் அவசியம் இருக்கும். அந்த மாதிரி தன்னை பிரபலமான மற்றும் முக்கிய நடிகன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எந்த விஷயத்தில் அட்ராக்ட் செய்வீங்க? ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு நடத்தையிலும் ஆன்மீகத்தின் அட்ராக்ஷன் இருக்கட்டும். எப்படி யாராவது உடலால் அழகாக இருக்கிறாங்கன்னா அவரும் தன் பக்கம் அட்ராக்ட் செய்வாங்க தான் இல்லையா? அதே மாதிரி எந்த ஆத்மா சுத்தமானதாக ஆத்மீக பலம் உள்ளதாக இருக்குதோ அவரும் தன் பக்கம் கவர்ந்து இழுப்பாங்க. எப்படி மகாத்மாக்கள் ஆகியோர்களும் துவாபர யுகத்தின் தொடக்கத்தில் அவங்களது சதோப்பிரதான நிலை காரணமாக அவங்கள்ட்ட ஆன்மீக கவர்ச்சி இருந்தது இல்லையா? அவங்க மற்றவர்களையும் தன் பக்கம் கவர்ச்சி செஞ்சு இந்த உலகத்தில் இருந்து அற்பகால வைராக்கியத்தை கொடுத்தாங்க தான் இல்லையா? எப்போ தலைகீழான ஞானம் உள்ளவர்களிடம் கூட இவ்வளவு கவர்ச்சி இருந்தது அப்படின்னா, யார் யதார்த்த மற்றும் உயர்ந்த ஞான சொரூபமாக இருக்கிறாங்களோ அவங்களிடமும் ஆன்மீக கவர்ச்சி மற்றும் அட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா? உடல் அழகு அருகில் மற்றும் எதிரில் வருவதனால கவர்ச்சி செய்யும். ஆன்மீக கவர்ச்சி தூரத்தில் இருந்தாலும் எந்த ஆத்மாவையும் தன் பக்கம் கவர்ச்சி செய்யும். அந்த அளவு கவர்ச்சி, அதாவது ஆன்மீக நிலையை தன்னுள் அனுபவம் செய்கிறீங்களா? அதே மாதிரி அக்யூரேட் ஆகவும் இருக்கணும், அதாவது மிக சரியாகவும் இருக்கணும். எதில் அக்யூரேட்டாக இருக்கணும்? மனதில் எழும் எண்ணங்கள் பொருட்டும் ஸ்ரீமத் கிடைச்சிருக்குது. வார்த்தைகளுக்காகவும் என்ன ஸ்ரீமத் கிடைச்சிருக்குதோ, மேலும் காரியங்களுக்காகவும் என்ன ஸ்ரீமத் கிடைச்சிருக்குதோ, இந்த அனைத்து விஷயங்களிலும் அக்யூரேட்டாக இருக்கணும். மனதில் கூட அக்யூரேட் இல்லாமல் இருக்க வேண்டாம்.
என்ன நியமம், மரியாதைகள், டைரக்ஷன் இருக்குதோ அந்த அனைத்திலும் அக்யூரேட் மற்றும் ஆக்டிவாக இருக்கணும். யார் ஆக்டிவாக இருக்கிறாங்களோ அவங்க எந்த நேரம் எப்படி தன்னை ஆக்கிக்கொள்ள நடத்தி கொள்ள விரும்புகிறாங்களோ அப்படி நடத்த முடியும். மேலும் அதே மாதிரியான ரூபத்தை தாரணை செய்யவும் முடியும். அப்படி யார் முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று செய்பவர்களோ அவர்களிடம் இந்த மூன்று விசேஷங்களுமே நிரம்பி இருக்கும். இவற்றிலிருந்து எந்த விசேஷம் எத்தனை சதவிகிதத்தில் குறைவாக இருக்குது என்று இதில் தான் பார்க்கணும். ஸ்டேஜின் கூடவே பர்சன்டேஜையும் பார்க்கணும். ஆன்மீக நிலை இருக்குது, கவர்ந்திழுக்க முடியும். ஆனால் எத்தனை சதவீதம் இருக்க வேண்டுமோ அது இருக்குதா? ஒருவேளை சதவீதத்தில் குறை இருக்குதுன்னா இதை சம்பூர்ணம் என்று சொல்ல முடியாது இல்லையா? தேர்ச்சியோ பெற்றுட்டீங்க, இருந்தாலும் மதிப்பெண்ணினுடைய ஆதாரத்தில் வரிசை எண் வருது இல்லையா, ரேங்க் வருது இல்லையா? மூன்றாவது டிவிஷனில் வரவங்களையும் தேர்ச்சி பெற்றவர் என்று தான் சொல்லுவோம். ஆனால் மூன்றாம் நிலை எங்கே, முதல் நிலை எங்கே, வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆகையினால இப்போ சதவிகிதத்தை சோதனை செய்யணும். ஸ்டேஜோ இப்பொழுது இயற்கையான விஷயமாக ஆயிடுச்சு. ஏன்னா நடைமுறையில் நடப்பது ஸ்டேஜில் தான் இருக்குது இல்லையா, அதாவது மேடையில் தான் இருக்குது இல்லையா? இப்போ சதவிகிதத்தின் ஆதாரத்தில் மட்டும் எண் உருவாகணும். இன்று மிகப்பெரிய சபையாக ஆயிடுச்சு. எப்படி தந்தைக்கும் சமமான குழந்தைகள் பிரியமானவர்களாக இருக்கிறாங்க. நீங்களும் உங்களுக்குள்ள ஒரே சமமானவர்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரங்களினுடைய சந்திப்பு கூட மிக நன்றாக இருக்குது இல்லையா? சங்கமயுகத்து மேலாவோ இருக்கவே இருக்குது. ஆனால் அந்த மேளாவிலும் இது மேளாவாகும். மேளாக்குள்ள விசேஷமாக எந்த மேளா நடக்குதோ அது அதிக பிரியமானதாக இருக்குது. பெரிய பெரிய மேளாக்களிலும் ஒரு விசேஷ இடம் உருவாக்கப்பட்டிருக்கும். அங்கு அனைவருடைய சந்திப்பு நடக்கும். சங்கமயுகம் எல்லைக்கு அப்பாற்பட்ட மேளாவாகவும் இருக்கவே இருக்குது. ஆனால் அதற்குள்ளேயும் இது ஸ்தூலமான விசேஷ ஸ்தானமாகும். அங்கு சமமான ஆத்மாக்கள் அவர்களுக்குள்ள சந்தித்து கொள்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் தனக்கு சமமான மற்றும் நெருக்கமான ஆத்மாக்களுடன் சந்திப்பது, நெருக்கத்தில் வருவது மிகவும் பிடிச்சிருக்கு. விசேஷ ஆத்மாக்களுடன் சந்திப்பை ஏற்படுத்துவதற்காகவும் தன்னையும் விசேஷமானவராக ஆக்க வேண்டியதாக இருக்கும். சிலர் விசேஷமானவர்களாகவும் சிலர் சாதாரணமானவர்களாகவும் இருந்தால் அதை ஒன்று மேலான்னு சொல்ல முடியாது. தந்தைக்கு சமமாக தெய்வீக தாரணைகளின் விசேஷத்தை தாரணை செய்யணும். தந்தைக்கிட்ட இருந்து என்ன பாலனை அடைஞ்சிருக்கீங்களோ அதனுடைய பலனை நிரூபிக்கணும். தந்தை எதற்காக பாலனை செய்தார்? விசேஷங்களை நிரப்புவதற்காக. லட்சியம் இருக்குது, ஆனால் லட்சணம் வரலை அப்படின்னா இதை என்னன்னு சொல்கிறது?
அதிகப்படியான புத்திசாலி. ஒன்று புத்திசாலியாக இருப்பது, இன்னொன்று எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்திசாலி. எல்லைக்கு அப்பாற்பட்டதில் எந்த ஒரு எல்லையும் இருப்பதில்லை. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.